மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனம், அவனிடத்தில் இருக்கிற தாலந்தை எடுத்து பத்து தாலந்து உள்ளவனுக்கு கொடுங்கள், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பத்தொன்பதாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரனுடைய எஜமானன் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவரே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமானன் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார். உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். கவனிங்க, எல்லாரும் கவனமாய் கவனிங்க. இந்த இடத்துல ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தருடைய கையில ஒரு மூணு பேரை கூப்பிட்டு மூணு பேருடைய கையிலையும் பொறுப்புகளை கொடுக்கிறார். ஒவ்வொரு அதான் ஒவ்வொரு ஸ்தானத்துல மூணு பேரையும் அங்கீகாரம் அங்கீகாரம் பண்ணி வைக்கிறாருன்னு வைங்களேன். ஆனா ரெண்டு பேரு அந்த ஸ்தானத்தை காப்பாத்தினாங்க. ஆனால் ஒருவன் அந்த ஸ்தானத்தை இழந்தான். ஏன் இழந்தான் அப்படின்னு நீங்க வேதத்துல வாசிக்கும் போது ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்தை அவன் வந்து மல்டிப்ளை பண்ணல, அவன் பெருக்காம அவன் என்ன பண்ணிட்டான்னா மறைச்சு வச்சிருந்த உடனே ஆண்டவருக்கு கோபம் வருது. எப்பா, உனக்கு கொடுத்திருந்த பொறுப்பை, உனக்கு கொடுத்திருந்த இந்த ஆசீர்வாதத்தை வேற யாருக்காவது ஒருத்தருக்கு நான் கொடுத்திருந்தா நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கலாம்ல, எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கலாம்ல, இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு நீ அமைதியா இருக்கிறிய அப்படின்னு அந்த எஜமானன் அவனை திட்டி அவனிடத்தில் இருக்கிற பொறுப்புகளை புடுங்கி இன்னொருத்தருடைய கையில கொடுக்கப்படுகிறது. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களை ஒரு ஸ்தானத்துல ஒரு பொறுப்புல உங்களை அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாருன்னா அந்த பொறுப்பை நீங்கள் எப்பொழுது இழக்க மாட்டீர்களே. ஆனா எப்போ இழக்க மாட்டீங்க அப்படின்னா, நீங்க எப்போ இதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்பதான் நீங்க இழக்க மாட்டீங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வளரணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தொழிலில், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையில, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளிலே நீங்கள் வளராமல் அப்படியே இருப்பீர்களே ஆனால் அந்த பொறுப்பு, அந்த ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப நாள் ரொம்ப நாள் என்ன பண்ணாதுன்னா அந்த ஸ்தானம் உங்களுக்கு நிலைக்காது.
நிலைக்காது. இந்த வேகம், இந்த உலகம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் ரொம்ப வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்துல இருக்கிற ஸ்டைல் மாறிட்டே இருக்குது. இந்த உலகத்துல மாதா மாதம் புதிய விதமா ஏதோ ஒன்று உலகத்துல வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த உலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை காப்பாற்றணும்னா நீங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கணும். என்ன பண்ணணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நீங்க அதை வளர்த்தணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? எனக்கு ஊழியக்காரன் என்கிற ஒரு பொறுப்பு என் தலையின் மேல கொடுக்கப்பட்டது. இந்த ஊழியக்காரன் என்கிற இந்த பொறுப்பை ஆண்டவரே வளர்த்து தர மாட்டாரு. ஆண்டவரே வளர்த்து தர மாட்டாரு. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஒரு விதையை போடுவாரு. ஆண்டவர் ஒரு இடத்துல ஊழியக்காரன் என்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் என் மேல வச்சிருப்பாரு. என் மேல வச்சிருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டி தட்டி எழுப்பி ப்ரிப்பரேஷன் ஆகி கமிட்மெண்ட் பண்ணி இதை வளர்த்த வேண்டிய கடமை யாருடையது? என்னுடையது. அப்படி ஒருவேளை நான் வளர்த்தல, எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பை நான் அப்படியே வச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், நீங்க யாரும் என்கிட்ட என்கிட்ட எந்த சபைக்கு என்ன பண்ண மாட்டீங்க, இந்த சபைக்கு வர மாட்டீங்க. இந்த இடத்துல இங்க இவ்வளோ பெரிய சர்ச்சை இந்த இடத்துல உருவாகலை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்னொரு திருச்சபை உருவாயிருக்கும். உண்மைதானே? உங்களை ரட்சிக்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாரு. உங்களுக்கு ஒரு ஆலயம் கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு ஒரு உங்களை வழி நடத்துகிற தேவனுடைய பிள்ளை தேவை. அந்த பொறுப்பை என் கையில கர்த்தர் கொடுக்குறாரு. இந்த பட்டணத்துக்கு உன்னை நம்புறேன்ப்பா, இந்த பகுதிக்கு உன்னை நம்புறேன்ப்பா, நீ கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் ஆயிக்கோ அப்படின்னா அந்த அபிஷேகத்தை என் மேல வச்சிருக்கிறாரு. நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங் உங்களை நடத்துவதற்கு என் கையில கொடுத்துருக்கிற பொறுப்பை நான் என்ன பண்ணணும்? வளர்த்துட்டே இருக்கணும். நான் வளர்த்தலை அப்படின்னா நீங்க இங்க வர முடியாது. அப்ப இப்போ நீங்க வந்து உங்களை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பொறுப்புகளையும் நீங்களா என்ன பண்ணணும்? அப்பாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை அப்பா என்ன பண்ணணும்? அப்பா வளர்த்தணும். அந்த வயதுக்கு உங்க பிள்ளை ஒரு வயசு ஜாஸ்தி ஆகுறானா, ஒரு வயசு வளர்றானா, அவன் ஒரு வயசு வளரும் போது நீங்க அவனை நடத்தக்கூடிய ஒரு வயசு நீங்க வளரணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியுது இல்ல? நீங்க வந்து அவன் குழந்தையா இருக்கும்போது இருந்தது மாதிரி அப்பாவா இருந்தா அவன் நாலு வயசானதுக்கு அப்புறம் அவனை என்ன பண்ண முடியாது, உங்களால ஹேண்டில் பண்ணவே முடியாது. நான் அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகளை வளர்த்தும் போது ஆண்டவரே இந்த பிள்ளைகளை வளர்த்துறதுக்கு எனக்கு என்ன கொடுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்கப்பா, எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா. இந்த பிள்ளையை எப்படி வளர்த்துறதுன்னு எனக்கு தெரியல. அவன் சின்னதா இருக்கும்போது அடிச்சுக்கலாம், அவன் சின்னதா இருக்கும்போது மிரட்டலாம். ஆனா வள வளர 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 அவனை வித்தியாசமா டீல் பண்ணணும், அவனை வித்தியாசமா நடத்தணும். அப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சகோதரிகளுக்கும் சொல்கிறேன், அம்மா உங்களுக்கு ஒரு பொன் பிள்ளைய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னா அந்த பெண் பிள்ளைய சின்னதா இருக்கும்போது நீ வளர்த்துறது வேற, இப்போ வாலிப பிள்ளைய ஆனதுக்கு அப்புறம் வளர்த்துறது வேற. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தர் அந்த பிள்ளைய உங்க கையில கொடுத்துருக்கிற பொறுப்பை உங்க தலை மேல வச்சிருக்கிறாரு. நீங்க அந்த பிள்ளைய வளர்த்துற அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும், முதல்ல வளரணும். நீங்க கர்த்தரிடத்துல கேட்டு கேட்டு என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், என் பிள்ளைக்கு என்ன பிடிக்காது, என் பிள்ளை என்ன யோசிக்கிறா, அவ என்ன திங்க் பண்றா இந்த நேரத்துல, அவ இன்னைக்கு என்ன கொண்டு வந்தா, அவ எதுக்காக ரூமுக்குள்ள அடிக்கடி போறா, அவ மொபைல்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறா, அவ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது என்ன பண்ணா, இது எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானம் ஆண்டவர் பொறுப்புல இருக்கிற உங்களுக்கு என்ன பண்ணணும், தரணும். அப்படி நீங்க அந்த கிருபையை வாங்கல அப்படின்னா உங்க பொறுப்பு வெகு சீக்கிரத்துல என்ன பண்ணப்படும்னா எடுக்கப்பட்டு விடும். அதனாலதான் இன்னைக்கு பிள்ளைங்க குறுக்க திரும்பிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு பிள்ளைங்க வந்து அவங்க அம்மா அப்பாவை ஏத்துக்கிறதே இல்லை. அப்போ எல்லாரும் ஜெபிக்க வேண்டியது இருக்குது, ஆண்டவரே என் ஸ்தானத்தை நான் தவற விடாம இருக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க ஸ்தானத்துல என்ன பண்ணிட்டு தான் இருக்கணும். கேட்கல? ஒரு கம்பெனில உங்களை வந்து ஒரு மேனேஜரா உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. இன்னைக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் அந்த வந்து அந்த கம்பெனிக்கு இன்கம் வருது. அடுத்த பத்து வருஷத்துலயும் அதே பத்தாயிரம் ரூபாய் இன்கம் வந்துச்சு அப்படின்னா உங்களை மேனேஜரா வச்சதுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா சொல்லுங்க? அதான் இன்னைக்கு உள்ள உலகம் ரொம்ப ஈஸியா போயிருச்சு. என்னன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. மாசத்துல ஒன்னாம் தேதி மீட்டிங் வச்சு இந்த மாசத்துல இவ்வளோ டார்கெட்டை முடிக்கல அப்படின்னா அவ்வளோதான், அவன் வேலையை விட்டு ஒன்று தூக்கிடுவான். மூணு மாசம் தான் பார்ப்பாங்க. இன்டர்வியூல அட்டன் பண்ணி உங்களை கொண்டு போய் ஆஃபீஸில் உட்கார வச்சு த்ரீ மந்த்ஸ் தான், மூணு மாசத்துக்குள்ள உங்களால் அந்த கம்பெனிக்கு லாபம் வரலைன்னா, மூணு மாசத்துல நீங்க மல்டிப்ளை ஆகலைன்னா, நீங்க வளரலைன்னா இம்மிடியட்டா உங்களை தூக்கி போட்டு இன்னொருத்தர் அப்பாயின்மெண்ட் போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற உலகம் அப்படிதான். ஆனா ஆனா நம்ம நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த பொறுப்புக்குள்ள வரல. எனக்கு நிறைய பேர் கேட்பாங்க, என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அந்த மேனேஜர் அப்படி, இந்த மேனேஜர் அப்படி, இவன் போட்டு கொடுத்தான், அவன் போட்டு கொடுத்தான். நான் சொல்றேன், ஆயிரம் பேர் உங்களை குறித்து போட்டு கொடுத்தாலும் உங்களால் அந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய லாபம் வருது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கம்பெனி உங்களை இழக்கவே இழக்காதுங்க. அந்த கம்பெனி உங்களை இழக்கவே முடியாது. எத்தனை பேர் வேணாலும் கோல் சொல்லட்டுமே, அந்த கம்பெனில உங்களுக்குன்னு ஒரு தனி பேர் இருக்கும், அந்த கம்பெனில உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம பொடு போடப்பட்டு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல மல்டிப்ளை ஆக மாட்டோம். காசை வாங்குறோமா, சம்பாதிக்கிறோமா, ஸ்தோத்திரம், போச்சு. மங்கி போயிடாதீங்க ஆண்டவருடைய பிள்ளையே. என்னுடைய ஸ்தானத்துல வளரக்கூடிய கிருபை எனக்கு என்ன தாங்கன்னா, எனக்கு கிருபையாய் தார். கையை உயர்த்தி சொல்லுங்க, எல்லாரும் ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு கிருபை வேண்டும், என் ஸ்தானத்துல நான் வளரக்கூடிய கிருபை. சொல்லுங்க, ஆண்டவரே வளரக்கூடிய கிருபை. உங்களுடைய மதிப்பை நீங்க இழந்துடக்கூடாது.
எத்தனையோ பேர் இந்த பொறுப்புக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நொந்து போய் கிடைக்காம இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு தர்ற பொறுப்பை, ஆண்டவரே நான் வளர்றதற்கு இரக்கம் செய்யும். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் வளர்வதற்கு எனக்கு ஒரு இரக்கத்தை பாராட்டும் ஆண்டவரே. நான் வளர்வதற்கு எனக்கு, நான் என் ஸ்தானத்துல எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நான் வளரணும் ஆண்டவரே, நான் வளரணும் ஆண்டவரே, நாளுக்கு நாள் நான் வளரணும் ஆண்டவரே. என்னை வளர்த்துகிற நீர்தான் ஆண்டவரே, நீர் பாய்ச்சி என்னை காப்பாற்றுகிறவர் நீர்தானே ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னை பெருக பண்ணுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. என்னை வளரச் செய்கிற கர்த்தர், என்னை வளரச் செய்கிற தேவன், வளரச் செய்கிற தேவன். நீங்க வளர்த்துங்கப்பா, நீங்க வளர்த்துங்கப்பா, எனக்கு கற்றுத்தாங்கப்பா. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். சோ உங்களுடைய மதிப்பை நீங்க இழக்கிறதற்கு முன்னாடி நீங்க என்ன ஆயிருங்க அப்படின்னா, சொல்லுங்க சத்தமா, வளருங்க, வளருங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த சர்ச்சில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீபோர்டு வாசிக்கிறவருக்கு ஒருத்தர் பொறுப்பு, கேமரா ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு பொறுப்பு, டிசைன் பண்றதுக்கு ஒரு பொறுப்பு, அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸ்க்கு ஒரு பொறுப்பு, ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்கள அப்பாயின்ட் பண்ணி பத்து வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன். இந்த பத்து வருஷத்துல அவங்க ஒரு வளர்ச்சியுமே இல்லை அப்படின்னா, நான் நம்புறேன் இந்த சர்ச்சில் ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு அந்த ஸ்தானத்துல உட்காரக்கூடிய ஆசை வருமா வராதா சொல்லுங்க? எங்கிட்டயே எத்த எத்தனையோ பேர் வந்து கேட்டிருக்காங்க. சில காரியத்தை இது பண்ணி, நீ இவ்வளோ பெரிய சர்ச்சை வச்சிருக்கிறீங்க, இவ்வளோ பெரிய இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, இத்தனை ஆத்துமாக்கள் வர்றாங்க, இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம்ல, இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம்ல, நீ முடியலைன்னா சொல்லுங்க, நான் வரேன், நான் ஹெல்ப் பண்றேன், நான் பண்றேன், நான் உட்கார்றேன். ஆனா கர்த்தர் ஒருத்தர் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கும் போது நம்ம இன்னொருத்தரை என்ன பண்ண முடியாதுன்னு என்கரேஜ் பண்ண முடியாது. பட் இது வந்து சபை ரீதியாய் சொல்லுகிறேன், இதை அப்படியே உங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு போயிருங்க. நீங்க அப்பாவுடைய ஸ்தானத்துல இருக்கலைன்னா இன்னொரு அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அம்மாவுடைய ஸ்தானத்துல இல்லை அப்படின்னா இன்னொரு அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தருடைய கையில நம்முடைய பிள்ளைங்க சிக்க போயிடுறாங்க. அதனால ஒவ்வொருத்தனும் வளர்ந்தே, சொல்லுங்க, வளர்ந்தே ஆகணுங்க, வேற வழியே இல்லை. நான் கெஞ்சணும் ஆண்டவரிடத்துல, என்னை வளர்த்துங்க, என்னை வளர்த்துங்க. முன்னாடி உள்ள சர்ச்செல்லாம் நடத்தும் போது மூணு மணி நேரம் உட்கார உட்கார்ந்து ஆராதிச்சாலும் எல்லாருமே ஆராதிப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டை பாருங்க, ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல எந்த சர்ச்சும் ஆராதனை நடத்த முடியாத மாதிரி இருக்குது. இனியும் ஒரு பத்து வருஷம் தாண்டிச்சுன்னா ஒன்றரை மணி நேரம் ஆராதனைக்கு உட்காருவாங்களான்றது சந்தேகமா இருக்கு. இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பாட்டு தான் பிடிக்குதே தவிர பிரசங்கம் பிடிக்கிறது இல்லை. ஏன் பாட்டு பிடிக்குது, ஏன் பிரசங்கம் பிடிக்கல?
சொல்லுங்க? வேற எதுவுமே கிடையாது. அவனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை கேட்கக்கூடிய அந்த தன்மை குறைஞ்சிருச்சு. பாட்டு அப்படின்னா அஞ்சே நிமிஷத்துல கேட்டுட்டு போயிடுவான். பிரசங்கம்ன்றா ஒரு மணி நேரம் ஆயிரும். ஒரு மணி நேரம் பிரசங்கத்தை யாரு கேட்பா? எத்தனை மணி நேரம் உட்காந்து கேட்பாங்க? அவனுக்கு பாருங்களேன், இப்போ ஒன்றரை மணி நேரம் நான் கொடுக்குற அந்த செய்தி முழுக்க ரெண்டே நிமிஷத்துல பேசி அவ்வளவுதான். ஷார்ட் மெசேஜா கொடுத்தான்னா கேட்பான், இல்லைன்னா அவனால் கேட்க முடியாது. அப்ப இன்னைக்கு இருக்கிற உலகம் வேகமா ஓடிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த போல கிருபைகளை நம்ம ட்ராக்கை விட்டு மாறக்கூடாது, அபிஷேகத்துல மாறக்கூடாது. ஆனா சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தருவதற்கு கல்விமானின் நாவை கர்த்தர் நமக்கு தருகிறவர். ஹல்லேலூயா. எல்லார் கையை உயர்த்தி, ஆண்டவரே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை கொடுப்பதற்கு எனக்கு கல்விமானின் நாவை தருகிறவர். கல்விமானின் இந்த ஜெனரேஷனை நான் சந்திக்கணும் ஆண்டவரே. இந்த ஜெனரேஷனுக்கு முன்னாடி நான் போய் சேரணும் ஆண்டவரே. இந்த ஜெனரேஷனுக்கு தலைவனா வரணும் ஆண்டவரே. எனக்கு கிருபை தாங்கப்பா. நான் இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கும் போது நீங்க உங்களுடைய ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே இனி வருகிற ஜெனரேஷனை சந்திக்கிறதற்கு தேவையான அபிஷேகத்தை எனக்கு தாரும், தேவையான கிருபை எனக்கு தாங்கப்பா, எனக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொறுப்புல நான் வளரணும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நான் வளர்றதற்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்க.